நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு இருக்கும். என்னுடைய 550க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்களினுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய 5ஆம் இடத்தில் இந்த பாவகிரகம் அமரவே கூடாது என்று சொல்லப்படுதுங்க. அப்போ எந்தெந்த பாவகிரகம்லாம் 5ஆம் இடத்தில் அமரக்கூடாது? 5ஆம் இடம் என்பது பொதுவாக எதை குறிக்கும்? பொதுவாக 5ஆம் இடம் என்பது என்ன சொல்றோம்? புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டம், இது போன்ற விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடிய இடம் இது இந்த 5ஆம் இடம். அது ஒருவருடைய எண்ணங்கள், சிந்தனைகளை சொல்லக்கூடிய இடம் எதுனா 5ஆம் இடம். 5ஆம் இடம் மிக முக்கியமான இடம். லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்பது முழுக்க முழுக்க ஒரு அற்புதமான இடமாக இருக்கணும். பெரும்பாலும் அந்த கிரகம் பாவகரத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்தால் சிறந்தது. 5ஆம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கும். இந்த 5ஆம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளும்போது பூர்வீகத்திலிருந்து விலகி செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது பூர்வீகத்திலிருந்து வெகு தூரம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, பூர்வீகத்திலே நிலையாக இருக்க முடியாத ஒரு அமைப்பு ஏற்படும் 5ஆம் இடத்தினுடைய பாவகிரகம் தொடர்பு கொள்ளும் போது. இதில் நம்ம இந்த பதிவில் பார்க்கிறது என்பது என்னன்னாங்க, அதாவது 5ஆம் இடத்துல இந்த ஒரு பாவகிரகம் அமரும் போது குழந்தை பாக்கிய விஷயத்துல தடை ஏற்படும் என்று சொல்றாங்கல்ல, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? அதாவது எப்போதுமே ஒரு பாயிண்ட் என்னன்னா, எல்லா விஷயத்துக்கும் நீங்க மூன்று விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதாவது அந்த பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம் அப்படிங்கிற மூன்றுத்தையும் பார்க்கணும். ஒரு விஷயத்துல மட்டுமே பலன் கிடையாது. எதை எடுத்தாலுமே சரிங்க. 2ஆம் இட குடும்பஸ்தானம்னு எடுத்தீங்களா, குடும்பாதிபதியுடைய நிலையை பார்க்கணும், குருவினுடைய நிலையை பார்க்கணும். இது போன்ற எல்லா விஷயத்திலுமே. அதே மாதிரி 3ஆம் இடமா சகோதர காரகன், சகோதர காரகன் 3ஆம் இடம், 3ஆம் பாவகம், 3ஆம் அதிபதி, சகோதர காரகன் செவ்வாய். இது போன்று 5ஆம் இடத்துக்கு எந்த அமைப்பு வருது அப்படின்னா, 5ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி, 5ஆம் இடம், குழந்தை காரகன் குரு, இந்த மூன்றுத்தையும் சீர்தூக்கி பார்க்கணும். அந்த அமைப்பில் நீங்க பார்க்கும்போது 5ஆம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு, பொதுவாகவே பாவகிரகம் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆனால் பொதுவாக ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, 5ஆம் இடத்துல கேது அமரக்கூடாதுங்க. 5ல கேது இருந்தா கொஞ்சம் பிஞ்சு இல்லை என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. 5ல் கேது இருந்தா கொஞ்சம் பிஞ்சு இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாதுங்க. 5ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் அந்த கேதுவை ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்கின்றது. அந்த கேதுவிற்கு ஒரு குருவின் பார்வை கிடைக்கின்றது. 5ஆம் பாவகத்தில் ஒரு சுபகரகம் அதோடு கேதுவோடு இணைந்திருக்கின்றது.
5ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றார். இப்படி எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு விஷயத்துல மட்டுமே பலன் கிடையாது. 5ல கேது இருந்தாலே கொஞ்சம் பெஞ்சு இல்லை, 5ல கேது இருந்தாலே குழந்தை பாக்கியம் இல்லை, 5ல கேதுன்னு இல்லை, 5ஆம் இடத்தோட பாவகர் இருந்தாலே குழந்தை பாக்கியம் கிடைக்காதுங்க என்றெல்லாம் சொல்லப்படுது. அப்படி கிடையாது. 5ல ராகு இருந்து நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இருக்கு, 5ல கேது இருந்து நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இருக்கு, 5ஆம் இடத்துல சனி இருந்தும் குழந்தை பாக்கியம் உள்ளவங்க இருக்காங்க, 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தும் குழந்தை பாக்கியம் உள்ளவங்க இருக்காங்க. அப்போ அந்த ஒரு பாயிண்ட் கிடையாது. 5ஆம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொண்டா தாமத புத்திர பாக்கியம் கிடைக்கும். கொஞ்சம் வெகு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்காதுங்கிற பாயிண்ட் தான் வரும். ஆனா அதற்காக குழந்தை பாக்கியமே கிடைக்காதுன்னு சொல்றது இல்லை. தாமத புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். 5ஆம் இடத்திலே சனி அமர்ந்திருக்கின்றார், அவரை குரு பார்க்கின்றார். 5இல் கேது அமர்ந்திருக்கின்றார், அவர் குருவினுடைய தொடர்புல ஒரு சுபகரத்தோட தொடர்புல இருக்காரு, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ஆம் அதிபதியுடைய தசை நடைமுறையில் செல்கின்றது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப 5ல கேது இருந்தாலே குழந்தை பாக்கியம் இல்லை, ராகு இருந்தாலே குழந்தை பாக்கியம் இல்லை என்ற அமைப்பெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 5ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரா அப்படின்னு பாருங்க. லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே பாவகரம் இருந்தாலும் ராசிக்கு 5ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா பாருங்க. குழந்தை காரகன் குருவின் நிலையை சீர்தூக்கி பாருங்கள். குரு நன்றாக இருக்கின்றாரா? இது போன்ற அத்தனை விஷயங்கள் நம்ம சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் உண்மையிலே இதுல குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். உள்ள ஒரு ஜாதகத்துல வந்து 5ல கேது இருக்காரு, அதை சனியும் பார்க்கின்றார். 5இல் கேது அமர்ந்து சனி தொடர்பு கொண்டிருக்கின்றார். 5ஆம் அதிபதி நீச்சமாயிருக்கின்றார். அப்ப 5ஆம் பாவகம் கெட்டிருக்கின்றது. 5ஆம் அதிபதி குழந்தை காரகன் குருவும் பாவத்தம் அடைந்திருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். இது போன்ற ஜாதகத்துல தான் மிக கடுமையான குழந்தை பாக்கிய, அதாவது கிடைக்க இயலாத நிலைக்கு போகுது. அதாவது கடுமையான புத்திர தோஷம் என்று சொல்ல முடியும். அப்ப எல்லோருக்கும் அந்த அமைப்பு இருக்கின்றார், எல்லோருக்கும் அந்த அமைப்பு இல்லை. 5ல கேது இருந்தாலே குழந்தை பாக்கியம் கிடையாது என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சுபத்துவமாக இருக்கின்றதா பாவத்துவமாக இருக்கின்றதா, என்ன தசை நடைமுறையில் வருகின்றது, இது போன்ற அனைத்து விஷயங்களும் நம்ம சீர்தூக்கி பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும் என்று நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.